மற்றும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள், கௌரவ ஆளுநர் மற்றும் திணைக்கள தலைவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு வைத்தியர் என்ற ரீதியிலும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கேட்ட கேள்விகள் சிலவற்றுக்கும் உங்கள் அனைவருக்கும் பதிலளிக்க விரும்புகின்றேன். யாழ் போதனா வைத்தியசாலையில் தற்போது 5 நோயாளிகள் லெப்டோஸ்பைரோசிஸ் வருத்தத்துக்காக சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். 6 பேர் இறந்ததில் ஒருவர் லெப்டோஸ்பைரோசிஸ் என்ற வியாதியில் இறந்ததாக லெபோரட்டரி டயக்னோசிஸ் கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கின்றது. மேலும் மூவருக்கும் அவ்வாறான வருத்தங்களே இருந்திருக்க வேண்டும். மேலும் இருவருக்கு அவர்களுக்கு வைரஸ் வியாதியோடு ஏற்பட்ட ஒன்றும், இன்னும் ஒருவருக்கு அவருடைய இருதய தொற்றோடு வந்த வைரஸ் வியாதியாக முடிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. இருப்பினும் மேலும் ஐவருக்கும் அந்த இரத்த பரிசோதனை வந்த பிறகுதான் நாங்கள் சரியாக கூற முடியும். ஆகவே மேலும் ஐவருக்கும் சிகிச்சை அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது. யாராவது இந்த வியாதிக்காக வந்தால் சிகிச்சை அளிக்கக்கூடிய போதிய வசதிகள் இருக்கின்றன. பொதுமக்கள் இது தொடர்பில் அதிக பதட்டம் அடைய தேவையில்லை. இது எமது வைத்திய நிபுணர்களின் சார்பில் நான் சொல்ல வேண்டியிருக்கின்றது. இரண்டாவதாக, போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் என்ற ரீதியில் நான் 2002இலிருந்து என்னுடைய RDHS கிளிநொச்சியில் தொடங்கி 25 வருடம் கடமையாற்றி இருக்கின்றேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள், கௌரவ அமைச்சர்கள், யாராவது உயர் பிரதிநிதிகள் வந்தால் அவர்கள் நான் வயதில் மூத்தவனாயிலும் உங்களை அன்போடு மாலை போட்டு வரவேற்று நீங்கள் வருகின்ற போது அதற்கு எப்போதும் தயங்க மாட்டேன். இருப்பினும் டாக்டர் கௌரவ ராமநாதன் அர்ச்சுனா, நான் கதைத்த பின்னர் நீங்கள் கதைக்கலாம். நீங்கள் சில சமயம் நான் கதைக்கும் போது குறுக்கீடு செய்யக்கூடும் என்பதற்காக முதலே சொல்லுகின்றேன்.
இல்லை, அது உங்களோட ஆஃபீஸில் இந்த இல்லை.
இந்த வைத்தியசாலை அல்லது பல வைத்தியசாலைகள் என்ற ரீதியில் நானும் எனக்கு கீழுள்ள உத்தியோகத்தர்களினை அவர்களை ஊக்கப்படுத்தி இவ்வாறான ஒரு சபையிலும் கூட பயம் பதட்டம் இல்லாமல் நடத்துகின்ற ஒரு வகையிலே வைத்தியசாலையை நடத்த முடியும். நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன், வைத்தியசாலையில் 15 நுழைவாயில்கள் இருக்கின்றன. நோயாளிகளுக்கு மாத்திரமல்ல, பல உயரதிகாரிகள் எப்போதுமே அவர்கள் அன்போடு ஒரு உத்தியோகத்தரோடு தொடர்பு கொண்டு சேவையை பெறுகின்றதும் நோயாளிகளை பார்ப்பதற்கும் ஏற்ற வகையிலே ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் இதை விடுத்து எம்மை பயமுறுத்தி அல்லது உத்தியோகத்தர்களை பயப்படுத்தி உள்ளே வந்து விதண்டாவாதம் செய்கின்ற எவரும் கடவுளாக இருந்தாலும் அவர்களுக்கு உள்ளே அனுமதி இல்லை. அதை நான் இந்த உயரிய சபையிலே சொல்ல வேண்டியிருக்கின்றது. அது நான் பணிப்பாளர் என்ற என்னுடைய கடமை நிமித்தம் செய்ய வேண்டியிருக்கின்றது. நான் பணிப்பாளர் இந்த இடத்திலிருந்து அல்லது வெளியில் இருந்தால் அது நான் மிக வேறு விதமாக நான் நடந்து கொள்ள முடியும் என்பதையும் சொல்லிக் கொள்கின்றேன். ஆகவே யார் வந்தாலும் மீண்டும் அன்போடு வரவேற்க தயாராக இருக்கின்றேன். குறிப்பாக புதிய பல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். புதிய அரசாங்கம் வந்திருக்கின்றது. நமக்கு ஒரு கடமை இருக்கின்றது. இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களின் தலைமையின் கீழ் ஒற்றுமையாக இந்த சேவையை எடுத்துச் செல்ல வேண்டும். ஆகவே இதை நான் இந்த சபைக்கு சொல்ல விரும்புகின்றேன். நான் இவ்வாறான சபையில் அடிக்கடி கலந்து கொள்ளுகின்ற போது என்னை ஒருவர் விரல் நீட்டி பயமுறுத்துவது போன்ற கேள்விகளை கேட்டால் நான் அந்த சபையில் அதை கண்டித்து வெளியேறுவேன். மற்றும் என்னுடைய ஆளுமை அல்ல, இங்கே பல உத்தியோகத்தர்களை நீங்கள் படித்தீர்களா, நீங்கள் என்ன படித்திருக்கின்றீர்கள், ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படித்திருக்கிறீர்களா என்று கேட்பது அவர்களை மாத்திரமல்ல என்னையும் கடுமையாக காயப்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் நான் இங்கே பல உத்தியோகத்தர்களோடு இந்த மாவட்டத்துக்காக அவர்களோடு சேர்ந்துதான் சேவை செய்கின்றேன். ஆகவே கௌரவ அமைச்சர், கௌரவ ஆளுநர் தலைமையிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாராயினும் இதை செய்ய வேண்டாம் என்பதையும் தெரியப்படுத்திக் கொள்கின்றேன்.
இந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளுகின்ற போது ஒரு சிலர் பல உத்தியோகத்தர்களுக்கு கோபம் ஏற்படுத்தும் வகையில் யாராவது நடந்து கொண்டால் அவர்களை எதிர்வரும் கூட்டங்களுக்கு அனுமதிக்கக்கூடாது. ஏனெனில் இங்கு பல உயர்நிலை உத்தியோகத்தர்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் இன்றும் நாளையும் போய் அவர்கள் சேவை செய்ய வேண்டும். அவர்களுக்கு மன உளைச்சல் ஏற்பட்டால் இந்த அரச இயந்திரத்தை எடுத்து நடத்துவது கஷ்டம். இதுக்கு மேலாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இந்த வாலண்டியர்ஸ் பற்றியும் கேட்டிருந்தால், 2022ஆம் ஆண்டு நான் வெளிநாட்டு படிப்புக்கு சென்றபோது பிரதி பணிப்பாளராக இருந்தவர் முதலில் 50 பேரை டாக்டர் ஜமுனானந்தா என்பவர் 50 பேரை எடுத்து 3 மாதங்கள் பயிற்சிக்காக வைத்திருந்தார். அதற்கு பின்னர் 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடைய சிபாரிசிலும் சுமார் 200 பேர் அனுப்பி வைக்கப்பட்டார்கள். டாக்டர் ஜமுனானந்தா அதை தடுக்க முடியாமல் போனதும் தொடர்ச்சியாக அவர்கள் தாங்கள் வேதனமின்றியும் வேலை செய்ய தயார், தங்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பு வருகின்ற போது தங்களுக்கு முன்னுரிமை கடிதத்தை தரும்படியும் கேட்டிருந்தார். ஆகவே அவர் தன்னுடைய தான் வற்புறுத்தப்பட்டதாலும் நான் மீண்டும் வருகின்ற போது அவர்கள் இணைந்திருந்ததை அவர்களால் என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இருப்பினும் அவர்களுக்கு என்னால் பல வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள் இன்னும் சிறு தொகை பணத்தின் மூலம் ஒன்றை கொடுத்து வந்திருந்தோம். அவர்கள் வேலைவாய்ப்புக்கு செல்லுகின்ற போது அவர்கள் குறிப்பிட்ட காலங்களில் வேலை செய்த சிபாரிசு கடிதத்தையும் வழங்க முடியும். வேலை வாய்ப்பை வழங்குவது பணிப்பாளரின் நிலை அல்ல. இது விடயமாக நான் சுகாதார அமைச்சுக்கு பல கடிதங்களை அனுப்பியிருக்கின்றேன். நேற்றும் 102 தொண்டர்கள் வந்து சில விடுதிகளில் கடமையாற்றினார்கள்.
ஷார்ட்டாக படிங்க, ஷார்ட்டாக படிங்க.
இன்னும் 92 பேர் இன்றும் கடமையாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தொண்டர்களுக்கான இந்த வேலைவாய்ப்பு அல்லது புதிதாக எமது வைத்தியசாலையில் 200க்கும் மேற்பட்ட ஆளணிகள் இருக்கின்றன, அவற்றையும் நீங்கள் நிரப்பித்தர வேண்டும் என கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன்.
துறையில் இருக்கின்ற உயர்நிலை பதவிகளை வகிக்கின்ற அரசு நிறுவன அதிகாரிகளை, உத்தியோகஸ்தர்களை தாங்கள் சுதந்திரமாக செயற்பட முடியுமா, அல்லது தாங்களுக்கு கற்றுக்கொண்ட கல்வி அல்லது தாங்கள் விசேடமாக ஒவ்வொரு துறையிலும் வல்லமை கொண்டவர்களாக இருக்கின்ற இவைகளை சரிவர நாங்கள் பயன்படுத்த முடியுமா என்று தேடி பார்க்கின்ற பொழுது முடியாத ஒரு நிலைமை காணக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு இருக்கின்ற காரணம் என்னவென்றால் வேறு எதுவுமல்ல, இந்த அனைத்து துறைகளிலுமே அரசியல் தலையீடுகள் இருந்ததை காணக்கூடியதாக இருக்கிறது. அப்ப அந்த அரசியல் தலையீடு என்பது உண்மையிலேயே அது சாதாரண உயர்மட்ட அதிகாரிகளை மாத்திரமல்ல, கீழ்மட்ட அதிகாரிகளையும் கூட அச்சுறுத்துகின்ற அல்லது அவர்களையும் கூட சுதந்திரமாக செயல்பட முடியாத, செயலிழந்து போகின்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்ட ஒரு நிலைமை காணக்கூடியதாக இருந்தது. அப்ப அந்த வகை அதன் காரணமாகவே இன்னைக்கு நாட்டில் இருக்கின்ற மக்கள் எடுத்துக்கொண்டால் கூட மக்கள் அடிக்கடி கூறுகின்ற ஒரு வார்த்தை, அரசு துறையா அங்கே போனால் எதையுமே செய்து கொள்ள முடியாது, மணித்தியால கணக்கில் காத்து கிடக்க வேண்டியிருக்கின்றது, ஒரு கடிதத்தை எடுப்பதற்கு பல நாட்கள் செல்கின்றது, பல மாதங்கள் செல்கின்றது, இவ்வாறான குறைபாடுகள் தொடர்ச்சியாகவே இருக்கின்றது. அப்ப அந்த வகையில் நிச்சயமாக அப்ப இந்த நிலைமையின் காரணமாக நிச்சயமாக ஒரு நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு, ஒரு மாவட்டத்தினுடைய முன்னேற்றத்திற்கு பாரிய பங்களிப்பு செய்ய வேண்டிய, பாரிய வினைத்திறனுடன் செயற்பட வேண்டிய இந்த அரசு துறை இன்றைக்கு சீர்குலைந்து போயிருப்பதை உங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது, எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப அதனால் இதை நாங்கள் மாற்றி அமைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த வகையில் தான் எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அடிக்கடி சொல்லுகின்ற ஒரு வார்த்தை தான், வேறு எதுவுமல்ல, அரசியல்வாதிகள் வந்து வெறுமனே மெஜிக்காரர்கள் கிடையாது, அவர்கள் இந்த நாட்டு மக்கள் தான் மெஜிக்காரர்கள், மக்கள் தான் இந்த நாட்டில் செயற்பட வேண்டும். அந்த வகையில் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், வேறு எதுவுமல்ல, இருக்கின்ற அரசு ஊழியர்களா அல்லது ஏனைய கல்வி திணைக்களங்கள் இருக்கின்றவர்களா, எல்லா துறையில் இருக்கின்றவர்களுக்கும் நாங்கள் எல்லோருமே சம்பளம் பெறுகின்றோமா அல்லது நிதி பெறுகின்றோமா அல்லது எல்லாமே வேறு எதிலுமல்ல, மக்களுடைய வரிப்பணத்தின் மூலமாக அவைகள் அனைத்தும் செலுத்தப்படுகிறது. அப்படியானால் மக்களுடைய வரிப்பணத்தில் சம்பளத்தை வாங்குகின்ற, வேதனத்தை வாங்குகின்ற நாங்கள் மக்களுக்காக சரிவர செயற்பட்டிருக்கின்றோமா என்கின்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. அப்ப அந்த வகையில் தான் அதன் காரணமாகவே விசேடமாக தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் இந்த நிலைமைகளில் இருந்து இந்த அரசு சேவையை மீட்டெடுப்பதற்கான செயற்பாட்டினை எதிர்வரும் காலங்களில் முன்னெடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அந்த வகையில் நாங்கள் ஒரு உத்தரவாதத்தை மாத்திரம் தருகின்றோம், வேறு எதுவுமல்ல. கடந்த காலங்களில் இருக்கின்ற கசப்பான உணர்வுகள் இருக்கின்றது, பல்வேறு குறைபாடுகள் இருக்கின்றது, பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது, பல அதிகாரிகள் மீதான குற்றச்சாட்டுகள், பல நிறுவனங்கள் மீதான குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது. அவைகளில் இருக்கின்ற துஷ்பிரயோகங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, ஊழலில் எடுத்துக்கொண்டாலும் சரி, மோசடியில் எடுத்துக்கொண்டாலும் கூட அவ்வாறான ஒரு நிலைமையை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலைமை இனியும் தொடரக்கூடாது என்பதே எங்களுடைய கோரிக்கை. அப்ப அந்த வகையில் இருக்கின்ற அரசு அதிகாரிகள் அனைவரிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது வேறு எதுவுமல்ல, எதிர்வரும் காலங்களில் இந்த நாட்டை முன்னேற்றுகின்ற நடவடிக்கையை முன்னெடுப்பதற்கு தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்றது. அப்ப அந்த முன்னெடுக்கின்ற நடவடிக்கையில் எதிர்வரும் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற தலைப்பின் கீழ் எமது நாட்டை கட்டியெழுப்புகின்ற, மக்களுடைய மனநிலையை மாற்றுகின்ற புதியதொரு ஒழுங்குமுறைக்கு இலங்கையை கொண்டு வருவதற்கான செயற்பாடுகள், அதே போன்று நாட்டை ஒரு டிஜிட்டல் மயமாக்குவதற்கும் கூட நாங்கள் செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம். அந்த வகையில் எல்லா துறைகளுக்கும் நாங்கள் விசேடமான கவனத்தை செலுத்தி இருக்கின்றோம். அதே போன்று 2025ஆம் ஆண்டு வந்து உண்மையிலேயே ஒரு அபிவிருத்தியை நோக்கி விசேடமாக கிராமங்களை நோக்கி நிதி பாய்ச்சலை செய்கின்ற ஒரு ஆண்டாகவே மாறும். அந்த வகையில் நிதி பாய்ச்சலை கிராமங்களை நோக்கிய சென்றடைய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அந்த வகையில் எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் கிராமங்களை நோக்கி கேட்டால் ஒரு கிராமத்தை கட்டியெழுப்பாது, கிராமத்தில் இருக்கின்ற வீதிகளை புனரமைக்காது, அதே போன்று கிராமங்களில் இருக்கின்ற குளங்களை அங்கு இருக்கின்ற ஏனைய தேவைகளை பூர்த்தி செய்யாது, வறுமை நிலையிலிருந்து மக்களை மீட்காது ஒரு நாட்டினுடைய முன்னேற்றம் என்பது எதிர்பார்க்க முடியாது. அந்த வகை தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் கிராமங்களை நோக்கி நிதி பாய்ச்சல் செய்து கூடுதலான கவனத்தை எடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அதிலும் கூட விசேடமாக வட மாகாணத்தை நாங்கள் வடக்கு கிழக்கு மாகாணத்தை கூடுதலான கவனத்தில் எடுத்திருக்கின்றோம். கூடுதலான நிதி எதிர்வரும் ஆண்டில் எங்களுக்கு வரும். அந்த நிதியை நாங்கள் சரிவர பயன்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. ஒரு பாய்ச்சலுக்கான ஆரம்ப அடித்தளத்தை இடுவது எங்களுடைய ஆரம்ப கட்ட வேலை திட்டம். அந்த பாய்ச்சலுக்கான வேலை திட்டத்தை முன்னெடுக்கின்ற போது அதற்கு விசேடமாக வடகிழக்கில் இருக்கின்ற யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற அரசாங்க அதிபரின் கீழ் இருக்கின்ற அனைத்து நிறுவனங்களும் அனைத்து துறைகளும் சரிவர செயற்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுதல். அப்ப அந்த வேண்டுதலுக்கு ஏற்ப நீங்கள் அனைவரும் சரிவர செயற்படுவீர்கள் என்று நம்புகின்றோம். ஏனென்றால் இது வந்து வெறுமனே நாளைக்கு இதன் மீதான பிரச்சனைகள் வருகின்ற போது உங்கள் மீது பிரச்சனைகள் வரப்போவதில்லை. மக்கள் மத்தியிலிருந்து பல்வேறு முறைப்பாடுகள் குற்றச்சாட்டுகள் வருகின்ற பொழுது உங்கள் மீது வரப்போவதில்லை. இது ஒருங்கிணைப்பு குழு தலைவர் இருக்கின்றார், அவர்தான் இதனுடைய குற்றவாளி, இதனுடைய உறுப்பினர்களாக ஸ்ரீதரன் இருக்கின்றார், கஜேந்திரகுமார் இருக்கின்றார், அர்ஜுனா இருக்கின்றார், இவர்கள் தான் இவைகளுக்கு பொறுப்பு கூற வேண்டும், இவர்கள் எல்லோரும் சேர்ந்துதான் முடிவெடுத்தார்கள் என்ற குற்றச்சாட்டு வருவது அரசியல்வாதிகள் மீது. அதனால் வேண்டி நாங்கள் அந்த குற்றச்சாட்டை நாங்கள் இனி வரும் காலங்களில் அவ்வாறு ஏற்றுக்கொள்வதற்கு நாங்கள் தயாரில்லை. அந்த வகையில் நாங்கள் எல்லோருமே ஒன்று சேர்ந்து நிச்சயமாக அரசியல் ரீதியான முரண்பாடுகள் இருக்கலாம். அந்த அரசியல் ரீதியான முரண்பாடு வெளியில் இருக்கின்ற அரசியல் செயல்பாடுகள் தான் இருக்குமே தவிர எங்களுடைய இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலோ அல்லது மாவட்டத்தை கட்டியெழுப்புகின்ற கூட்டத்திலோ அதே போன்று இங்கு இருக்கின்ற விசேடமாக
சமுதாய மருத்துவத்துறையின் பதிவாளர் PDHS office வேலை செய்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு துரதிருஷ்டவசமாக எங்களுடைய மாகாண பணிப்பாளரும் மாவட்ட பணிப்பாளரும் இந்த எலிக்காய்ச்சல் சம்பந்தமான கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருப்பதன் காரணமாக நான் இங்கே வந்திருக்கிறேன். காலமே 6 மணிக்கு நாங்கள் பருத்தித்துறை ஆஸ்பத்திரி நாங்கள் அதை முடிச்சு கொண்டு வந்தாங்க. இப்போ இருக்கிற பிரச்சனை என்னென்றால் 4 சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகள் தற்பொழுது பாதிக்கப்பட்டு இருக்கின்றன. பருத்தித்துறை, கரவெட்டி, மருதங்கேணி, சாவச்சேரி. இப்ப இருக்கிற நிலைமையில கிட்டத்தட்ட 58 நோயாளர்கள், எலிக்காய்ச்சல் என்று சந்தேகிக்கப்படுகின்ற நோயாளர்கள் அடையாளப்படுத்தப்பட்டு இருக்கிறார்கள். அவர்கள் பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் 24 பேரும், கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரிகள் பிரிவில் 24 பேரும், சாவச்சேரி 4, மருதங்கேணி 6 என சந்தேகிக்கப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இதைவிட 6 இறப்புகள் நடந்துள்ளன. அதை பற்றி சத்தியமூர்த்தி சார் அவர்கள் கூறியிருந்தார். போதனா வைத்தியசாலை நடந்தபடியால் அதை நான் மீள கூற வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைக்கிறேன். இங்கே போதனா வைத்தியசாலையில் 5 நோயாளர்கள் தற்சமயம் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 2 பேர் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதைவிட பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 2 நோயாளிகள் அவசர சிகிச்சை பிரிவிலும் ஏனைய 28 நோயாளிகள் விடுதிகளிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இங்கே நாங்கள் தேவையான தற்காப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளோம். இந்த இறப்புக்கள் ஏன் நேரிட்டது என்று சொன்னால், இந்த 6 பேருமே தாமதமாக அரச வைத்தியசாலைகளை நாடியது மிக ஒரு முக்கியமான விடயமாக காணப்படுகின்றது. இங்கே எவருமே அச்சங்கொள்ள தேவையில்லை. சரியான நேரத்தில் அரசாங்க வைத்தியசாலைகளை நாடுவோமாக இருந்தால் இந்த உயிராபத்துக்கள் தவிர்க்கப்படும். நாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால், ஒலிபெருக்கிகள் மூலம் இப்பொழுது மிகவும் குறிப்பாக அந்த 4 சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளையும் மையப்படுத்தி அறிவுறுத்தல்களை மக்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறோம், விழிப்புணர்வை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் அரசாங்க வைத்தியசாலைகளை உடனடியாக நாடும்படி. இதைவிட இந்த வெள்ள நீரினால் அழுக்கடைந்த குளங்களில் குளிக்க வேண்டாம் என்றும், சுட்டாரிய தண்ணீரை மட்டும் பாவிக்க வேண்டும் என்றும் இதுபோன்ற தற்காப்பு நடவடிக்கைகளை கூறிக்கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக எங்களது ட்ரீட்மெண்ட் நடவடிக்கைகள் மிகச்சிறந்த ஒழுங்கமைப்பின் கீழ் போதனா வைத்தியசாலை ஒருங்கிணைப்பின் கீழ் நடந்து கொண்டிருக்கின்றன. இதைவிட ஒவ்வொரு நாளுமே எங்களது கொழும்பிலிருந்து director general health service Zoom மூலம் எங்களுடனும் அங்கிருக்கின்ற நிபுணர்களும் கலந்துரையாடி கொண்டிருக்கிறார்கள். இதைவிட நேற்று ஒரு குழு வந்து இறங்கியுள்ளது. சமுதாய மருத்துவத்துறை நிபுணர்கள் தொற்று நோயியல் பிரிவிலிருந்து அவர்கள் களத்தில் நின்று ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆஸ்பத்திரிகளில், சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் இன்னும் களத்தில் இதைவிட இன்னொரு குழுவினர் வந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் போதிய தற்காப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த இடத்திலே ஒரு விண்ணப்பத்தை நான் மேற்கொள்ள விரும்புகின்றேன். இங்கே கூடுதலாக பாதிக்கப்படக்கூடிய சாத்தியக்கூறுடையவர்கள் விவசாயிகள் என்றபடியால் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட், அக்ரேரியன் டிபார்ட்மெண்ட் மூலம் அந்த பாதிக்கப்படக்கூடிய விவசாயிகளை நீங்கள் ஓரிடத்தில் திரட்டி தருவீர்களாக இருந்தால் இதற்குரிய ப்ரொஃபிலெக்சிஸ் என்று சொல்கின்றது டாக்ஸிசைக்ளின் மருந்து, அந்த மருந்தை எங்களது PHI மேற் கொடுப்பார்கள். இதை போல இந்த ஃபிஷர்மேன் மீன்பிடி தொழில் செய்கின்றவர்கள், கடல் மீன்பிடி அல்ல, இந்த குளங்களில் மீன்பிடி தொழில் செய்கின்றவர்கள் கூட அவர்களை எங்களது DS office மூலமாக இந்த உத்தியோகத்தர்கள் ஒரு இடத்தில் ஒருங்கிணைப்பார்களாக இருந்தால் அவர்களுக்கும் நாங்கள் இந்த ப்ரொஃபிலெக்டிக் கொடுக்கும் போது இந்த நோயின் தாக்கத்திலிருந்து விடுபட முடியும், உயிராபத்துக்களையும் தடுத்துக் கொள்ள முடியும்.
நன்றி. இப்போ இது சம்பந்தமாக ஓ அதான் உங்களோட தான் நான் பேசுறதுலான் இருக்கேன்.
இந்த இது
இதா
ஓ அதுக்கு மேலதிகமாக அந்த எந்த திட்டம்?
ஓ.
ரைட். நாங்கள் என்னென்றால் இதில் அடுத்த திட்டம் எங்களுடைய நடம் இந்த அஜெண்டாவில் போட்டிருக்கிறது. அரசாங்க நிறுவனங்கள் பொது அமைப்புகளால் சமர்ப்பிக்கப்பட்ட யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் அபிவிருத்தி சமகால தேவைப்பாடுகள் பிரதேச செயலாளர்களிடம் கோரி பெற்று இதில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விவரங்கள் உங்களுடைய பார்வைக்காக இணைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதனுடைய தேவைப்பாடுகள் முன்னுரிமைகள் தொடர்பாக நீங்கள் அடுத்த கூட்டத்துக்கு முன்னராக ஒரு 2 வாரங்கள் அல்லது 3 வாரங்களிலே எங்களுக்கு இந்த விவரங்களுடைய முன்னுரிமையை நீங்கள் தரும் பட்சத்தில் நாங்கள் அடுத்த கூட்டத்தில் இதற்குரிய அனுமதிக்கு சமர்ப்பிப்போம்.
கௌரவ அமைச்சர்களுக்கு மறுபடியும் ஒரு கேள்வி. இந்த progress of the PSSP project, primary health care centering project சம்பந்தமாக பொறுப்பு கூறல் அதிகாரிகள் யாராவது இருக்கிறார்களா இல்லை பிஎஸ்எஸ்பி ப்ராஜெக்ட்டுக்கு? ரைட், வாங்க. Good morning. சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன். ஜப்னாவில் வந்து 95 மில்லியன் வந்து அலோகேட் பண்ணியிருக்கிறோம் ஜப்னா டிஸ்ட்ரிக்ட்டுக்கு. ஆனால் நீங்கள் 69 மில்லியன் தான் இது வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஆகவே மிச்சம் வந்து கிட்டத்தட்ட 8.4 84 லட்சம் ரூபாய் பெறுமதியானது யாழ்ப்பாணத்தில் மட்டும் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணல. ஸோ இந்த 10 டேஸ்ல 85 லட்சத்தையும் நீங்கள் வடக்கு மாகாண சபைக்கு இருக்கிற வைத்தியசாலைக்கு 85 லட்சத்தையும் 10 டேஸ்ல ஸ்பெண்ட் பண்ண போறீங்களா?
நாங்கள் செலவழிப்போம். மற்றது செலவழித்து முடிஞ்சது.
அந்த படையப்ப படம் தான் பார்க்கணும். 85 லட்சத்தை வித்தின் 10 டேஸ்ல செலவழிப்பீங்கன்னு எதிர்பார்க்கிறோம். ரெண்டாவது அதே மாதிரி தான் என்னென்றால் சுகாதாரத்துறை தொடர்பாக எனக்கு தெரிந்தபடியால் இந்த கேள்விகளை உங்களிடம் முக்கியமாக என்னுடைய அமைச்சரிடம் இதை சமர்ப்பிக்க விரும்புகிறேன். இந்த ஜஸ்னாவில் பிஎஸ்எஸ் ப்ராஜெக்ட் எப்போ கம்ப்ளீட் ஆகினது? இந்த கேள்வியை கட்டாயம் கேட்கணும் ஐயா. ஏனென்றால் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சாவச்சேரி ஆதார வைத்தியசாலை இந்த குறைகளை சுட்டி காட்டி தான் நான் ஒரு எம்பி ஆகினான். ஆகவே மிச்ச குறைகளை சுட்டி காட்டினா சில நேரம் நாளைக்கு ஜனாதிபதி ஆகக்கூடிய சந்தர்ப்பங்களும் உண்டு. அதனால் அதனால் அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை நான் இந்த நிமிடத்தில் விளக்க விரும்புகிறேன். நீங்கள் இதுல யாழ்ப்பாணத்துல வந்து இப்ப உங்களுக்கு தெரியும், வைத்தியசாலையில முக்கியமா அந்த வைத்தியசாலை அதிகாரி டாக்டர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி அவர்கள் இருக்கிறார். இதுல என்னென்றால் மொத்த 95 மில்லியன்ல 69 மில்லியன் நீங்க பாவிச்சிருக்கீங்க. அது மாதிரி கிளிநொச்சியில 65 62 பாவிச்சிருக்கீங்க. முல்லைத்தீவுல 57ல 42. ஒரு காலத்துல போராட்டத்துல வரலாற்றுல எல்லாத்தையும் இழந்த ஒரு சமூகத்தின் 57 மில்லியன்ல 42 மில்லியன் தான் நீங்க பாவிச்சிருக்கீங்க. 90 மில்லியன் வவுனியாவுக்கு பாவிச்சிருக்கிறீங்க. மன்னார்ல 67ல 65 பாவிச்சிருக்கிறீங்க. பிடி ஆபீஸ்ல வந்து 21 மில்லியன்ல 140 மில்லியன் தான் பாவிச்சிருக்கீங்க. மிச்ச காசு அப்ப 21 மில்லியன்ல 140 மில்லியன் போனா மிச்சம் எவ்வளவு?
இதுதான் ஃபைனல்.
ஒரு கருத்தை.
ஓ, அதுல 60 70 மில்லியன் இருக்கு. அப்ப அந்த 70 மில்லியனையும் 10 நாளில் படையப்பா மாதிரி நீங்கள் எவ்வாறு செலவழிக்க போறீர்கள் என்பதை தயவு செய்து சொல்லவும். ஏனென்றால் இதுதான் எங்களுடைய வடக்கு மாகாண சுகாதாரத்துறை. நான் இதை திருப்பியும் எடுக்கக்கூடிய காரணம் அடுத்த எலெக்ஷனுக்கு இது உதவும். அது தவிர இருக்கிற உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கும் இந்த கருத்துக்கள் உதவும் என்பதால உங்களுக்கு கேட்கிறேன். நீங்களே அதோட பிஎஸ்எஸ்பி ப்ராஜெக்ட் நான் நினைக்கிறேன் ஆல்ரெடி முடிஞ்சிட்டு நினைக்கிறேன் இல்லையே. அதுக்கு சிறப்பு பரிசை கூட என்னுடைய வைத்தியர் கேதீஸ்வரன் அவர்கள் போய் வேண்டி கொண்டு வந்ததாக மூ புத்தகத்தில் நான் பார்த்தேன். அதை நான் அடுத்த முறை உங்களுடைய கௌரவ அமைச்சருக்கு தெரிவிக்கிறேன் என்றால், நாங்கள் சுகாதார அமைச்சு செலவழிக்கின்ற, அதாவது வந்து அலோகேட் பண்ணுகிற மொத்த பணத்தையும் ஐயா நீங்கள் இதுல 10 வருஷத்துக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா 30% பாவிச்சிருப்போம், 40% பாவிச்சிருப்போம். முக்கியமாக எங்களுடைய வைத்தியர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி அவர்கள் பீடியாக இருந்த காலத்துல திருப்பி அனுப்பியிருக்கோம் முழு காசை. திருப்பி அனுப்பிட்டு இங்க சனம் போய் கேட்கலையே மருந்து இல்லைன்ற நாங்க சொல்லுவோம் கொழும்புல போய் இப்ப கூட நீங்கள் ஒரு ஆபரேஷன் செய்வதற்காக ஒரு ஆதார வைத்தியசாலையில ஒரு மருந்து இல்லைன்னு திருப்பி விடுகிறார்கள். இதன் மூலம் அரசாங்கத்தின் பேர் தான் பாதிக்கப்படுகிறது. இது ஒன்றுமே யாருமே எந்த எம்பியையுமே பாதிக்கப்பட போவதில்லை. இதன் மூலம் அரசாங்கத்தினுடைய பேர் தான் பாதிக்கப்படுகிறது. இதற்குரிய பிஎஸ்எஸ்பி ப்ராஜெக்டுக்குரிய சகல டாக்குமெண்ட்ஸையும் அடுத்த முறை சப்மிட் பண்ண சொல்லி தயவு செய்து கேட்கவும்.
அதில் வந்து எக்ஸ்பெண்டிச்சர் அப் டு டேட் 348.916 million.
மிச்சம் 10 நாள்ல 60 மில்லியன் பாய்க்கும்.
இல்லை, பில்ஸ் இன் ஹேண்ட் 33.26 மில்லியன்.
ஓகே,
மொத்தமாக கூட்டிக்க 381 மில்லியன் வந்துட்டுது. அங்கால 19 மில்லியன் செலவழிக்கிறது ஒரு கஷ்டமான காரியம் இல்லையே.
10 நாள்ல.
இல்லை.
அதனால தான் நான் சொன்னேன், இந்த தலையங்கங்கள் போடும்போது ஒவ்வொரு இயர் டைட்டிலோட போடுங்க.
ஆமாம்.
2024, 2025, 2026 கண்டு அதோட மொத்த டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்ல எவ்வளவு பெர்சன்டேஜ்ல போடுங்க. அப்பதான் ஐயா பார்க்கிறவர்களுக்கு தெரியும் இது இந்த வருடத்துக்குரியதல்ல, இது போன வருடத்துக்கு இல்லை, அது எதிர்ப்பு வருடத்துக்கு. நாங்கள் எப்படி மக்களை ஏமாற்றுகிறோம் என்றால் ஒரு 3 லைன் போட்டுக் கொள்வோம். அந்த மூன்றையும் மொத்தமாக கூட்டி பார்த்தால் 100 கிட்ட இருக்கும். அப்போது நீங்கள் மக்கள் நினைப்பார்கள் எல்லாமே செலவழிக்கப்படும். வைத்தியசாலைகளை தயவு செய்து நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கு தனியார் வைத்தியசாலையிலும் தங்கமுத்து சத்தியமூர்த்தி அவர்களுடைய வைத்தியசாலையிலும் சிறப்பாக ட்ரீட்மெண்ட் செய்வார்கள். ஆனால் ஏழைகள் போக வேண்டிய வைத்தியசாலை, பருத்தித்துறை வைத்தியசாலை, சாவகச்சேரி வைத்தியசாலை மற்றும் ஒவ்வொரு சின்ன சின்ன வைத்தியசாலை தான் ஏழைகள். உதாரணமாக கிளிநொச்சியிலிருந்து பரந்தூர்ல ஒரு ஆள் பஸ்ல வந்து ரங்கி போய்க்கல அங்க ஒரு ஃபுட் அக்கவுண்ட் இன்வெஸ்டிகேஷன் இல்லை என்றது ஒரு பெரிய பாரதூரமான குற்றம். ஆகவே அரசாங்கத்தின் பணத்தை செலவழிக்காம அல்லது பிழையான விதத்துல செலவழிக்கிறன்றது பீனல் கோர்ட்ல ஒரு செக்ஷன் இருக்கு. அது லோயர் இருக்கு, அவர் நான் கேட்டு சொல்லலாம். அது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் தெரிவிக்கப்படும்.
சரி சரி, இருக்கின்றபடியாலே சுகாதார மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அல்லது பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் அவர்கள் இன்று கொழும்பிலிருந்து வருகை தந்திருக்கின்ற அந்த குழுவோடு சென்றிருக்கின்ற காரணத்தினாலே அவருடைய பிரதிநிதியாக
டாக்டர் பரமேஸ்வரன் வந்திருக்கிறார். அவர்
ரைட் வந்திருக்கின்ற வைத்திய அதிகாரி அவர்கள் இந்த விடயம் ஒரு தெளிவூட்டலை சபைக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
வெள்ளம் அழிந்தோடக்கூடிய பொதுமக்களை பாதிக்காதவாறு அதில் செயற்படுத்த வேணுமென்றதை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரு விட வீதிகள் என்கின்ற போது அது வடிகால் அமைப்பா அல்லது அதில் இருக்கின்ற ஏனைய கூட அனைத்தையும் நிறைவு செய்கின்ற திட்டங்களாக எதிர்காலத்தில் இருக்கணுங்கிறதான். இப்போ யாழ் நகரத்தை நாங்கள் கட்டியெழுப்புகின்ற வேலையை எடுத்துக்கொண்டாலும் கூட யாழ் நகரத்தில் சும்மா வடிகால் அமைப்பு மாத்திரம் தண்ணியை போகிறதுக்கு மாத்திரமல்ல பிரச்சனை இருக்குது. அதில் அனைத்து வேலைகளையும் முன்னெடுக்கணும். அது நீண்ட நாள், குறுகிய கால, நீண்ட கால, மத்திய கால வேலை திட்டங்களோடு முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்குது. அது அது அந்த வகையான வேலை திட்டங்கள் தான் வகுக்க வேண்டும்.
கௌரவ அமைச்சர், என்னுடைய வீடும் கௌரவ எம்பியோட வீடும் ஒரே ஏரியாவில் இருக்கிறபடியா நான் நினைக்கிறேன் என்னுடைய வீட்டுக்குரிய பாதையும் சேர்த்து போடப்படும். முக்கியமாக நான் சொல்ல வருவது வீதி அபிவிருத்தி மட்டுமல்ல, சுற்றுலாத்துறையா இருக்கட்டும் அல்லது வந்து எங்களுடைய விவசாயத்துறையா இருக்கட்டும், சம்பந்தப்படுகின்ற அந்த ப்ரொஜெக்டுகளை எங்கள்கிட்ட அதை பார்க்க தெரிவினமா இருந்தா நாங்கள் அதை ஆராய்ந்து மற்ற ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சாக்களோட சேர்ந்து கதைப்பமா இருந்தால் இப்போ அதுக்குரிய ஒரு நல்ல இது ஒன்று வரும். நான் இதுல குறை கண்டுபிடிக்கிறதால நான் எதையுமே கொண்டு போக போறதில்லை என்னுடைய வீட்டுல. அதனால நீ குறை கண்டுபிடிக்கிறதாக எல்லாத்தையுமே திருப்பி கதைக்கவில்லை. அப்படியான ப்ரொஜெக்டுகளை முதலே ஒரு PDF பண்ணி எங்களுக்கு இமெயில் பண்ணினால் நாங்கள் அந்த பிரதேசத்தில் உள்ள மக்களோட போய் கதைத்து அங்கே தேவையான ஒரு வீதியை விட்டு என்னுடைய வீதிக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டிருந்தால் நானே சொல்லுவேன் போட வேண்டாம். ஆனால் என்னுடைய கௌரவ வைத்தியர் என்னுடைய வீட்டுக்கு அப்பால் என்பதால் வைத்தியருக்கு போடப்படும் போது என்னுடைய வீட்டுக்கும் பாதை போடப்படும் என்ற ஒரு அடிப்படை நம்பிக்கையோட நல்ல விடயம் என்று இந்த நன்றி.
ஓகே, இது என்னென்னா உண்மையில
இல்லை, ஒரு விஷயத்தின் நேரத்தில் இப்போ ஆர்டிஏக்கு எவ்வளவு வீதிகள் இங்கே இருக்குது, செய்யப்படாமல் இருக்கிறது, செய்தது. அதே நேரம் ஆர்டிடிக்கு எவ்வளோ இருக்குது, பிரதேச சபைகள், நகர சபை, மாநகர சபைகள் இருக்கிறது. இதை நீங்கள் அடுத்த கூட்டத்தில் பட்டியல் படுத்தினீங்க என்றால் அதில் முன்னுரிமையை கொண்டு வந்தாலே கன விஷயம் நடக்கும்.
கௌரவ ஒருங்கிணைப்பு குழு தலைவர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினருடைய கோரிக்கைக்கு அமைவே நான் நினைக்கிறேன். ஏற்கனவே வீதி அபிவிருத்தி அதிகார சபை, வீதி அபிவிருத்தி திணைக்களம், உள்ளூராட்சி திணைக்களத்திலே தங்களுடைய வீதிகள் தொடர்பாகவும் அதிலே திருத்தப்பட வேண்டிய வீதிகள் தொடர்பாகவும் அதற்குரிய மதிப்பீடும் அவர்களிடத்திலே முன்னுரிமை அடிப்படையிலே இருக்கின்றது. அதை நாங்கள் இந்த 2025ஆம் ஆண்டு அவர்கள் அந்த தற்போதைய பெறுமதியிலே அதற்குரிய மதிப்பீட்டை மீள் செய்து அவர்கள் எங்களுக்கு சமர்ப்பிப்பு முன்னுரிமை அடிப்படையில் சமர்ப்பிப்பார்கள். அந்த விவரம் அடுத்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு முன்னர் சகல பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் 3 வீதிகளும், வீதி அபிவிருத்தி அதிகார சபை, வீதி அபிவிருத்தி திணைக்களம், உள்ளூராட்சி திணைக்களத்தின் வீதிகளுடைய விவரங்கள் முன்னுரிமை அடிப்படையிலே அதுக்குரிய மதிப்பீட்டோடு உங்களுக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும்.
கௌரவ அமைச்சர்களுக்கு என்னுடைய முக்கியமான விஷயம், அந்த ஒரு மீட்டிங்ல வந்து ஒரு அனலைசிஸ் என்று செய்யல அட்மினிஸ்ட்ரேஷன்ல படிக்கிறாங்க டெவில் வாக்கிங் என்று. டெவில் வாக்கிங் என்று சொல்றது வந்து அங்கே எல்லாருமே சார்பா கதைச்சு கொண்டிருந்தால் அந்த கௌரவ தலைவர்களுடைய கருத்தின்படி தான் இந்த இது நடக்கும். அங்கே ஒருவர் எதிர்த்து கதைத்து குறைகளை சுட்டுக்காட்டும் பட்சத்தில் சொல்றது இங்கிலீஷ்ல டெவில் வாக்கிங் என்று. தயவு செய்து யூடியூபில் அடுத்து வாசிக்குமாறு உங்களுடைய அன்பு பொதுமக்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன்ல பிளானிங்ல ஒரு செக்ஷன் இருக்கு, டெவில் வாக்கிங், ப்ளீஸ் ரீட்.
சரி,
தலைவர்.
நன்றி. எல்லோருக்கும் வணக்கம். விசேஷமாக இன்று இந்த யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் அவர்களே, அதே போன்று யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களான கௌரவ ஸ்ரீதரன் அவர்களே.